நான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மாவும் அப்பாவும் அங்கே HK foods office வரைக்கும் போயிருக்காங்க. அப்பா கால் பண்ணேன், அவர் இன்னும் ஒரு 10 to 15 மினிட்ஸில் வந்துடுவேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் உள்ளே வந்துட்டோம், நானும் பையனும். இன்னும் அம்மா வரல, வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
திடீர்னு பேரணியும் பிருந்தாவையும் பார்த்தோன்னே பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை அவங்க வருவாங்கன்னு.
ஹாய்ப்பா.
இதுதான் சர்ப்ரைஸ் ஆச்சுமா.
அவனை போட்டு அமைக்கிட்டீங்க.
எப்படி இருக்கு சர்ப்ரைஸ்? அம்மா அம்மா அம்மா, எதுக்கா எதுக்கா அதான் மாலை அது என்னடா சிரிக்கிறாங்களே. சர்ப்ரைஸ் குறிஞ்சி விடுறதுக்கு. சாரி, உங்க அம்மா கட்டி பிடிக்கல, குறிஞ்சி விடுறதுக்கு அத்தை உள்ள விட்டு போயிட்டாங்களா?
அவங்கள போய் டிராப் பண்ணிட்டு தான் நான் இங்க வரேன்.
சரி, நான் அப்படி எப்போ சரி அழக்கூடாது. போன வாரம் மொட்டை எடுத்தது, இந்த வாரம் வரைக்கும் எதுக்கு அழுகை? எதுக்கு அப்படி போய் எதுக்கு எதுக்கா?
சிரிப்பு வந்துடுச்சு.
சரி சாச்சா, எங்க அம்மா பாரு, எங்க அம்மா எங்க அம்மா நீ வேணா போ, நீ வேணா போ.
அவன் சித்துவா பாக்குறான்.
அடி தங்கம், எத்தனை நாள் ஆச்சு? சரி, அழக்கூடாது.
சரி,
போன வாரம் மொட்டை எடுத்த.
அவனை கீழே இறக்கி விட்டான், தவழ்ந்து வரட்டும் சொல்லி கீழே விட்டேன். அப்ப அழுக ஆரம்பிச்சுட்டாங்க.
Okay, super surprise.
Okay,
பட்டுக்கானா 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 பட்டுக்கானா. எப்ப வந்த அஜுமா நீனு? நான் அப்புறம் நான் ஃபோன் பண்ணேன்.
ஹலோ, 10 மணி.
இங்க தான் உட்காந்து பேசினேன். அப்பாக்கு தெரியும் நான் வர்றது.
நான் வீட்டில் இருக்கேன்.
எனக்கு தெரியும்.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆமா, நீங்க எங்க இருக்கீங்கன்னு நான் கேட்டுக்கணும்ல, அதனால அப்பாக்கு மட்டும் காலையிலே சொல்லிட்டேன், இந்த மாதிரி வரேன், அம்மா கிட்ட சொல்ல வேணாம் அப்படின்னு. இங்க பாரு, சிட்டு பையா, சிட்டு பையா பாரு, சிட்டு பையா பாரு.
அப்பாட்ட எப்ப சொன்னேன்?
காலையிலேயே வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன்.
காலையில்.
வரேன்ப்பா, அம்மா கிட்ட சொல்லாதீங்க, எனக்கு ஃப்ரீ ஆயிட்டு கால் பண்ணுங்க. நான் அப்புறம் அப்பா கால் பண்ணாரு.
ஓ, இப்போதான்
ஏன்னா நீங்க எங்க இருக்கீங்கன்னு எனக்கு தெரியணும்ல அப்படின்னு அப்பா சொன்னாரு.
நாங்கள் போய் கொஞ்சம் தம்பி கொஞ்சம் வேலைகள்லாம் சொல்லிட்டு நான் அப்படியே வந்தேன்.
நான் மட்டும் தான் இன்னைக்கு ஆஃபீஸ் போக போறேன், அம்மா வீட்டுல தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் வீட்டுக்கு வரேன். அப்புறம் அப்பா கால் பண்ணாரு, இந்த மாதிரி வந்து ஆஃபீஸ் வரைக்கும் வந்திருக்கோம் ரெண்டு பேரும்.
இதெல்லாம் எப்போ நடந்தது? என் கூடவே நின்றுட்டு இதெல்லாம் இத்தனை வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
அப்படியா?
வந்து மாலா ஆண்டி இளநீ கட் பண்ணி கொடுத்தாங்க, குடிச்சிட்டு இந்த இவனும் சிட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க.
அப்படியா கொடுத்தாங்க. இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸில் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. Super surprise, super surprise. இவங்க வந்தாச்சு, தலைவர் வந்திருக்காங்க இன்னைக்கு. சொல்லாம கொள்ளாம வந்திருக்கிறாங்க.
கண்ணுல இருந்து தண்ணியா வருது.
இது எதுக்கா இந்த அழுக? எங்க வந்த பிருந்தா சொல்லு, நீ யாரை விடுறதுக்கு வந்த? யாரை விடுறது?
குறிஞ்சி இன்னைக்கு ஊருக்கு போறா.
ஆ
அவளை டிராப் பண்ணிட்டு அத்தை மாமா மட்டும் தான் இங்க வரதா பிளானு.
ஆ
அம்மா அப்பாவுக்கு அது மட்டும் தான் தெரியும் அம்மாவுக்கு. அப்புறம் நான் வந்து சர்ப்ரைஸா அம்மாவுக்கு தெரியாம இங்க வந்தேன்.
ஆ ஓ சூப்பர் சூப்பர்.
எனக்கு காலையிலேயே தெரியும்.
வந்து நிற்கிறாங்க. செம செமடா. அடே மொட்டை பையா, மொட்டை பையா, மொட்டை எங்க?
ஆதிரன் மொட்டை இங்க, மொட்டை இங்க.
மொட்டைங்க அது பாப்பா மொட்டைங்க.
ஆது பாப்பா மொட்டை எங்க? ஆது பாப்பா மொட்டை எங்க? மொட்டை காணா, மொட்டை காணா. அச்சோ அங்கே இருக்கா மொட்டை?
ஐயா இருக்கா?
ஆது பாப்பா மொட்டை அங்கே இருக்கா? அதுதான் இன்னைக்கு சிக்கன் கூட எடுக்கலாம், மட்டன் கூட எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா நீங்கள்? முக்கால் கிலோ எடுத்துடா, முக்கால் கிலோ போதுமா, முக்கால் கிலோ போதுமா, ஒரு கிலோ போதுமா அப்படின்ட்டு இருந்தீங்க. என்னடா அண்ணனும் அண்ணி மட்டும் தானே வரப்போகிறாங்க, இவங்க எதுக்கு இப்படி திருப்பி திருப்பி கேட்குறாங்க அப்படின்னு நினச்சேன். போதும் அப்படின்னு.
டேய் அச்சா அவன்
நீ உனக்கு கால் பண்ணிவிட்டு நீ வரலன்னு சொன்னபோது கூட நான் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக தான் நான் சொன்னேன்.
ஆமா, அம்மாக்கு அப்பாவுக்கு தெரியும்ல.
Very super surprise. என் கூடவே இருந்துட்டு என்ன வேலையெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுருக்கிறீங்க.
கரெக்டாக பண்ணிட்டேனா?
நீங்கள் இந்த மாதிரி வேலையை வந்து வாரத்துக்கு ஒருத்தர் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் இந்த வேலை.
அவ காலையிலேயே மெசேஜ் அனுப்பிச்சிட்டா. ஏன் 6:45 மணிக்கு.
இவன் மொபைல் எடுத்து ஓப்பன் பண்ணவும் முடியாது, இவங்க ஃபேஸை காட்டினா தான் மொபைல் ஓப்பன் ஆகும்.
அது
மொட்டை பையா, அது குட்டி, அடி என் செல்ல பிள்ளை, சிரிப்பு வருடா, சிரிப்பு வருதாடி உனக்கு. அச்சோ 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 அச்சோ. ஐ அம்மா பயமா இருக்குடா, பயமா இருக்குடா.
இப்போ நான் கூப்பிடுறதா? ஹாய் ஹாய்
மிரட்டுறான்.
ஐ அம்மா பயமா இருக்குது,
பயமா இருக்குன்னு சொன்னா திரும்ப திரும்ப மிரட்டுவாரு.
ஆடியா
அம்மா பயமா இருக்குதுடோய்.
இந்தாடா டேய் ஆதிரன், இந்தா வச்சுக்கோ.
வராம எந்திரிச்சு நிற்கிறான்.
சாப்பிட்டியா அஜுமா நீனு?
இந்த தோசை வாங்க.
வீட்டுல சாப்பிட்டுன்னு தான் கிளம்பணும். இங்க ஆமா.
சர்ப்ரைஸ் விசிட்டில் குறிஞ்சி சூப்பர் சர்ப்ரைஸ் அஜுமா, அது செம சர்ப்ரைஸு.
ஆமா.
அத்தை ஃபீல் ஆகிட்டாங்களா கிளம்பும்போது?
இல்ல, ஃபீலிங் தான். ஆமா, வந்துட்டு ஒரே வாரத்துல கிளம்புறாங்க.
கிளம்புறாங்களே.
இப்பதான் வந்த மாதிரி. ஆக்சுவலா லாஸ்ட் வீக் சாட்டர்டே வந்தா இந்த வீக் சாட்டர்டே.
ஆமாம்.
கண்ணு குட்டி.
பாரா.
செல்ல குட்டி வாடா. ஆமா ஆமா ஆமா.
தோடுமா.
தோடு.
அது பாப்பா தோடுங்க. அது கண்ணீர் வருதுடா தங்கமே.
அப்படி அப்போ. அப்படி அப்போ.
அப்படி எப்போ.
அப்படி அப்போ.
தேவாக்கு இன்னைக்கு லீவான்னு கேட்டேன் அப்பாட்ட காலையிலேயே.
ஆ.
தேவா வீட்ல இருக்கான், அவன் காலேஜ் போயிட்டான்.
டீ முட்டை டீ முட்டை டீ முட்டை.
Hello friends, welcome to Hema's Kitchen. இன்னைக்கு வந்து நம்ம ஆதிரன் வந்திருக்கிறான் ஊர்ல இருந்து. அதுக்கு அவங்களுக்கு தான் இப்போ சமைச்சிட்டு இருக்கிறேன். என்னென்ன சமைச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஆது பாப்பாவுக்கு கேரட் வெந்துட்டு இருக்குது. இங்கே சிக்கன் 65, இங்கே வந்து தேவாவுக்கு தோசை, இங்கே மட்டன் வெந்து இருக்குது. நான் இது வந்து சுண்ட வைக்கணும். அப்புறம் வந்து ரைத்தா, அப்புறம் வந்து சரி உடனே காட்டலாம்.
ரைத்தா.
இங்கே வந்து குழம்பு, சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு இங்கே எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
சிக்கன்
ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி தடல் புடலாக சமையல் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. சாப்பிட்டு பார்த்து சொல்லாச்சுமா இது.
ஓகேம்மா, தேங்க்ஸ்மா. 65க்கு.
65க்கு.
நான் தான் கேட்டேன்.
இன்னைக்கு பிரியாணி வைக்கலான்னு தான் இருந்தேன். இங்கே கீழே வந்துருச்சு இருந்தேன். அவங்க அத்தை மாமாலாம் வராங்க இன்னைக்கு. அவங்க அத்தை வந்துட்டு ஏய் நோ ஸ்பெஷலாக இது ஹெவியாக வேண்டாம் அப்படின்ட்டாங்களாம். ஓ, ஹெவியாக வேண்டாம்.
அவங்க நான்வெஜ்ஜே வேணாம் நாங்கள் அத்தை.
ஆமாம், அது வந்து ஒரு வாரம் ஃபுல்லாக வந்து குருந்தி வந்தனால ஃபுல்லாகவே வந்து நான்வெஜ் தான். அதனால் எதுவும் வேணான்ட்டாங்களா. நான் இன்னைக்கு வந்து மட்டன் பிரியாணி வைக்கலான்ட்டு இருந்தேன். ஆமாம், அப்புறம் வந்துட்டு அவன் என் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு, பேரன் கூட இருக்கணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு, அதனால் சிக்கன் குழம்பு, மட்டன் ரோஸ்ட் வச்சாச்சு. இங்கே வந்து 65.
ம் சரி.
பாரு, ஊ, ஊ, வாசம் வருதா? வாசம் சூப்பரா. எப்படி வருது வாசம்? அப்படி வருதா வாசம் உனக்கு? ஆ? வாசம் ஊ ஊ வருதா? வாங்க. இது தேவ சாய்ந்தாடு சாய்ந்தாடு அம்மா சாய்ந்தாடு, சாய கிளியே சாய்ந்தாடு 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 குட்டி சாய்ந்தாடு சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, சாய கிளியே சாய்ந்தாடு சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, சாய கிளியே சாய்ந்தாடு.
தோசை.
இங்கே பாருடா, நமக்கு தோசை சுட்டு கொடுக்குறாங்கடா அம்மா. நீங்களா சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டீங்களா?
தோசை அவனுக்கு பிச்சு போட்டு கொடுத்துரு, அவனே உட்காந்து.
நீங்கள் நேற்று சப்பாத்தி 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 மாதிரியே கொடுத்தாங்க அம்மா. அதை வேக வச்சு மிக்சியில் அரைச்சி. ஆ ம்.
ம். அவன் சப்பாத்தி எப்படிமா மெல்லுவான்?
அது பாப்பா தோசை சாப்பிட்றியா? அவ கொஞ்சம் அவ்வாக்கு அவ்வாக்கு அவ்வாக்கு.
இப்பதான் பழக்கிட்டு இருக்கேன் ஊட்டி விடுறதுக்கு.
ஆட்டா, நீ மட்டும் சாப்பிட்ற, அவ்வாக்கு அவ்வா கொஞ்சம் போல. இப்போதான் பழக்கிட்டு இருக்கிறியா?
ம்.
இந்தா. ஆ ம்.
நான் நமக்குன்னு நம்ம கேட்டாதான் வேகமா வார்த்து வாயில வச்சுப்பான்.
ஆ ஓ ஆ. நேற்று இன்ஜெக்ஷன் போட்டாச்சா வேக்சின்னு?
ம், போட்டாச்சு.
அங்கேயே போட்டது இல்லைப்பா.
இன்னும் இதோட அவன் பர்த்டே முடிஞ்சுதான்.
சூப்பர் சூப்பர் தங்கம். ஏய்
ஏய் ஏய், சூப்பர்டா, ஃபர்ஸ்ட் டைம்
ஏய், அம்மா கூட்டியாச்சு, ஊட்டிட்டான்டாய்.
ஊட்டுறாவ.
ம். இருமா, நான் சாப்பிட்டுட்டு ஒரு வாய் உனக்கு கொடுக்குறேன். எனக்கே வயிறு பசிக்குது.
டே முட்டை டே முட்டை, அம்மோ வலிக்குதுடா. டே முட்டை டே முட்டை டே முட்டை டே முட்டை, அம்மாடியோ வலிக்குதுடா.
அம்மாடி.
டே முட்டை டே முட்டை, அம்மாடியோ வலிக்குதுடா.
இப்போ ஆதுவை கூட்டிகிட்டு, ஆது பிருந்தா ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு நம்ம வந்து கம்பெனிக்கு போகிறோம் இப்போ.
ஆமா,
சரி, போயிட்டு வரலாம். அத்தை மாமா வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகுமா?
ஆரம்பிச்சும் போது போனது, அதுக்கப்புறம் இன்னும் வரவே இல்லைங்க.
2 மாதம் ஆயிடுச்சுடா.
ஆமா,
இந்தா அம்மாக்கு ப்ரெஸ் பண்ணு.
இன்னும் அங்க லிஃப்ட் இருக்கு. ஜூன் 9ஆம் தேதி போனது.
ஆமாம். லிஃப்டில் ஏறினாவே ஒரு மாதிரி முழிப்பான். அங்கே மேலே அந்த நம்பரையே பார்த்துட்ருப்பான்.
அந்த லைட்டை பார்ப்பான்.
அச்சோ அச்சோ, பயமாக இருக்குடா. அவங்க அம்மாட்ட இருக்கும்போது தூக்குனா அழுகுறான்.
ஆமா.
ஆ?
ம்.
நான் தான் உன்னை வச்சு வளர்த்தவ
அப்புறம் திரும்ப அங்க வந்து நம்ம கிட்ட திரும்ப உங்ககிட்ட வந்துட்டா கொஞ்ச நேரத்துல சரியாயிடுவான்.
கம்மன் இருக்கிறான். பிச்சு பிச்சு உன்னை வச்சு
ஃபர்ஸ்ட் 2 மாசம் ஃபுல் ஃபுல் அம்மா தான் பாத்துக்கிட்டாங்க இவனை.
ஆமாம், நீ வேண்டது மோண்டது எல்லாத்தையும் அழுனவன் நானு, தெரியுமா?
அம்மா நெஞ்சிலே படுப்பான் நைட்டெல்லாம்.
ஆ, இப்போ வந்துட்டு அழுகுறாங்களா? அழுகுறாங்க. புதுவாளாம். அந்த கீழே இறங்கிட்டு இருந்தாங்களோ. ஆ
அப்பா நெஞ்சில் அம்மா நெஞ்சில் நைட் ஃபுல்லாக தூங்குவான்.
ஆ என்னமோ புது ஆள் மாதிரி அப்படியே. உங்க அப்பா கூட அப்புறம் ஒரு மாதம் அதுக்கப்புறம் அப்பாவும் தூங்கிடுவாங்க.
அப்புறம் அம்மா தான்.
காலைல தான் தூங்குவாங்க.
அவன் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டார் அப்பா.
ஆ
நானும் கூப்பிடுவேன், அப்ப என்னால எஞ்சி வர முடியாது. அப்பா அப்பான்னு கூப்பிட அப்பா எந்திரிக்க மாட்டார்.
நான் இந்த சோஃபால அப்படியே படுத்து வச்சுட்டு படுத்துக்கிட்டு இருப்பேன்.
ஆமா,
இப்போ வந்துட்டு ஒய் ஒய் இங்கே பாரு, பிச்சே போடுவேன் பிச்சு உன்னைய.
ஃபுல் அண்ட் ஃபுல் அம்மாட்ட தான் இருந்தான். நானே என்ன ஃபீட் பண்ணும்போது மட்டும் தான் நான் வச்சிருப்பேன்.
ஆமாம், தூக்கம் வந்துருச்சு.
அந்த காத்துக்கு வந்துடும்.
ஆ தூக்கத்தில் இருக்கிறான்.
அழுவாரு.
அழுவாரு அழுவாரு. அப்பா அப்பா. வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
சூப்பர்மா.
சூப்பரா.
ஆ வா, சூப்பர். எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்கு. சுண்டல் பொடியா?
ஆ
இது என்ன பொடி?
இது வந்து சுண்டல் இது வேக வச்சு எடுத்துட்டு தாளிப்போம்ல, அதுக்கு மேலே போடுற பொடி.
ஆமா. ஓ,
ஆமாம்,
சட்னி பொடினா?
சட்னி பொடி தான், இன்ஸ்டன்ட் சட்னி பொடி.
ஏன் இதுதான் எனக்கு கொடுத்து அனுப்ப மாட்டீங்களாமா?
இதை போட்டு மிக்ஸ் பண்ணி, இதை தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தாளித்து கொட்டினா மட்டும் போதும்.
Chutney ready.
Chutney ready, dosa ready.
ஆ,
உனக்கு சட்னி இன்ஸ்டன்ட் சட்னி இருக்குது, தோசை இன்ஸ்டன்ட் தோசை இருக்குது.
அதுதான் சட்னி பொடி போட்டதுன்னா எனக்கு தெரியாது.
ஆ தெரியாதா? பூண்டு இட்லி பொடி இருக்குது.
நியூ ப்ராடக்ட்.
இட்லி இட்லி பொடி தான்.
பூண்டு இட்லி பொடியும் சூப்பராக இருக்குது. அங்கே போய் பாருங்க.
நான் பாசி பருப்பு உருண்டை இன்னும் செய்யலை.
செய்யலையா?
ம், அது ஊருக்கு போகிற அன்னைக்கு தான் வந்தது.
ஆ
அது அப்படியே வச்சு கொண்டு வந்து எடுத்து செய்யலை.
பூண்டு இட்லி பொடி ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பாரு, கொண்டு போ, சூப்பராக இருக்கும் அது. ஆ
ம்,
ம்.
சோள தோசையா?
சோள தோசை, ராகி தோசை, அப்புறம் வந்து திணை தோசை எல்லாமே இருக்குது.
கம்பு தோசை.
மல்டி கிரெயின் ஆட்டா, கோதுமை மாவு.
ஓ, கோதுமை மாவு வச்சிருக்கீங்களா?
இந்த மல்டி கிரெயின் ஆட்டா.
மல்டிகிரெயின் ஆட்டானா?
மல்டி கிரெயின் ஆட்டானா நவ தானியங்கள், எல்லா தானியங்களும் போட்டு.
இதுல என்ன பண்ணலாம்? தோசையா?
சப்பாத்தி.
சப்பாத்தி.
ஆமாம். ஆ, உளுந்தங்கஞ்சி கூட வச்சிருக்கீங்களாவா நீங்கள்?
இது நான் நெக்ஸ்ட் மந்த் வாங்கிக்கிறேன் இவனுக்கு கொடுக்கறதுக்கு.
சூப்பர்வா. ம்.
10 மாசத்துல இருந்து அவனுக்கு இது கொடுக்கலாம்.
ஆமாம். ம்.
சத்து மாவு. அப்போ இது வாங்கிக்கிறேன்.
இது நல்லா இருக்கும்டா.
இட்லி மாவா? இட்லி மாவுனா இன்ஸ்டன்டா?
ராகி சாக்கோ ட்ரிங்க்கு.
மா, என்னம்மா எல்லாமே வச்சிருக்கீங்க?
ஆமாம், பெரட்டி வச்சுட்டோம்னா, மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னா, உனக்கு தெரியாது, இதெல்லாம் சொல்லவே இல்லை நான்.
ஆ
இப்போ தான் ஸ்டிக்கர் வந்து எல்லாம் ஒட்டியிருக்கோம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னா, வச்சுட்டு நைட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மறுநாள் புளிச்சிடும், எடுத்து அப்படியே இட்லியோ தோசையும் ஊற்றிக்கலாம்.
ஆ சூப்பர்மா.
அம்மா
இது பெசரட்டு தோசை.
பேச்சுலர்ஸ்க்கு தான் நல்லா யூஸ் ஆகும்ல.
ஆமாம்.
இது
பெசரட்டு
பச்சை பயிறு தோசை.
இது வாங்கிட்டு போகிறேன் ஒன்று.
ஆ, வாங்கிக்கோ. அதுக்கப்புறம் ராகி கேட்டல உனக்கு,
ராகி ராகி மாவு தான்.
கொடுத்துக்க
ராகி மாவு.
ஆ, அது இருக்குது.
கொடுத்துட்டேன்க்கா,
ம்.
நான் இன்னைக்கு சாயங்காலம் ஒன்று கொடுக்குறதுக்கு அண்ணா நேற்று முந்தா நேற்று அவனுக்கு ராகி மால்ட்டு தான் ரெடி பண்ணி கொடுத்தேன், சாப்பிட்டான்.
ம், அப்படியா? ராகி மாவு
கொடுத்துட்டேன்டா.
ராகி
இல்லை, இப்போ ஒன்று கேட்டேன். இப்போ வேணுமா உனக்கு?
இப்போ எனக்கு வேண்டாம், ஈவினிங் அவனுக்கு கொடுக்கறதுக்கு தான் கேட்டேன்.
வேண்டாங்களா? சரி சரி. ராகி மாவு இருக்குது.
ஊர்ல முந்தா நேற்று வந்து செஞ்சு கொடுத்தேன்.
ம்.
நேந்திரப்பழ கஞ்சியும் ராகி கஞ்சியும்.
ஆ, அது இங்கே பாருங்க.
நேந்திரப்பழ கஞ்சி கொடுத்தேன் ஒரு நாள் ஈவினிங்கு.
ஆ ம் ம்.
நான் அதை குடித்தான், சாப்பிட்டான். அப்புறம் மறுநாள் காலையில் ராகி கஞ்சி கொடுத்தேன்.
இந்த இது மரவள்ளிக்கிழங்கு இது போட்டு கொடுத்தியா?
இதுவும் வச்சிருக்கேன், இது கொடுக்கல.
இதையும் செஞ்சு கொடு.
இருக்குமா?
நல்லா குழந்தைங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் பாடி.
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன். லாஸ்ட் டைமே வாங்கிட்டேன்.
ஆமாம். அப்புறம் என்ன, வேறு என்ன இருக்குது?
சூப்பர்மா.
இப்போ புதுசாக வந்து இது வருது.
என்னது?
இது இன்ஸ்டன்ட்டு மசாலா வடை, பருப்பு வடை போட்டு பிரட்டி வச்சிட்டோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு அப்படியே நம்ம எடுத்து மசாலா வடை எடுத்து தட்டி போட்டுக்கலாம்.
ஓ சூப்பர். அப்படியே தட்டி போடு. எல்லாமே வந்துருச்சு.
ஆமாம். அப்புறம் நட்ஸ் பவுடர் எங்கேப்பா இருக்குது?
ஆ, நட்ஸ் பவுடர் வேணும்.
ஏடா பிள்ளைங்களா, நட்ஸ் பவுடர் எங்கடா?
நான் இங்கே இருக்கு.
நான் இவனுக்கு கொடுக்குறதுக்கு வேணும்.
ஆ
நானே ரெடி பண்ணணும்னு நினச்சேன். வாங்கினா வச்சுட்டேன் எல்லாமே. நான் ரெடி பண்ணல அவனுக்கு.
ஆ, இதோ பாரு, Protein nuts powder.
Road.
சரி, இவனுக்கு ஒன்று எடுத்துக்கிறேன்.
1/4 கிலோ.
பாதாம், முந்திரி, பிஸ்தா மூணுமே நான் வாங்கி வச்சுட்டேன். இன்னும் இவனுக்கு நான் அரைக்கலை.
ம். இது மக்கானாலாம் போட்டு அரைச்சிருக்கோம். நான் உனக்கு அரைச்சேன்ல, அப்போ நிறைய பேர் வீடியோவில் கேட்டாங்களே வேணும் வேணும்னு, அதுதான் இது.
ம் சரி.
சரியா? அப்புறம் என்ன,
அம்மா, இந்த மாதிரி ஏதாவது புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்கம்மா, நான் அனுப்பி வைக்க சொல்லுங்க.
எனக்கு என்ன பேசுறதுக்கு கூட நேரம் இருக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? இது சாப்பிட்டியா? பாதாம் பால் இது பண்ணியா?
அது டெய்லி டெய்லி வந்து
ஆ ஆ
ஆஃபீஸ்லேருந்து கிளம்பிட்டேன்னு சொல்லும்போது போட்டு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். வந்தோடனே ஃபஸ்ட்டு அதுதான்.
அதுதான். ஆமாம், சூப்பர் இல்லை? சூப்பர்.
இது சுடு தண்ணியாக ஊற்றணும் இன்ஸ்டன்ட் சட்னிக்கு.
இல்லை, நார்மலாக நீ ரெண்டு இது எவ்வளோ வேணுமா சட்னி வேணுமா 2 ஸ்பூன் எடுத்து போட்டுட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிடு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோ. கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருப்பேன். ஏன்னா சில பேர் உப்பு நிறையா போடுவாங்கல்ல, அந்த அளவுக்கு கொஞ்சமாக தான் போட்டிருக்கிறேன். உனக்கு தேவையான உப்பு போட்டு கலந்து வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை தாளித்து இதில் கொட்டிடு.
தாளிச்சு.
அவ்வளோதான்.
சூப்பர்மா.
ஆமாம், காலையில் நான் 5 மணிக்கு எழுந்து பாபாவுக்கு சமைக்கிறேன்ல, அப்போ வந்து இதை செஞ்சுக்கலாம்.
இப்போலாம் சமைக்கிறதே இல்லை நான்.
சமைக்கிறது இல்லையா?
நான் தூங்க விடுறது இல்லை என்ன நைட்டு.
ம், எழுந்துடுறான், டக்குன்னு எழுந்து உட்காந்துடுறான்.
ஆமா, நான் எந்திரிக்கும் போது அவனே எந்திரிச்சு உட்காந்துடுறான்.
ம்
அவனை வச்சுட்டு சமையலும் பண்ண முடிய மாட்டேங்குதான்.
ம்
எல்லாருமே இப்போ தூங்கிட்டும் இருக்காங்க. நான் எப்படி எந்திரிச்சு செய்ய முடியும்?
வீல் நடுவேன். இப்போ ரொம்ப மோசம். ஒரு வாரமாக யார் தூக்குனாலும் போகிறது கிடையாது.
ஆமா.
போடுறதுக்கு. ஏய், என்ன சவுண்டு?
இது
எதுக்கா எதுக்கா? பாப்பா அம்மாட்ட போய் உட்காரலாம். இப்படி உட்காரலாம். ஆ சரி, அப்படி.
ஏ
அம்மா தெரியுறாங்களா அதில்? பாரு. ம் அம்மா தெரியுறாங்க.
இப்படி நிக்கணும்.
இதெல்லாம் ஓவரு. அண்ணி அவங்க வந்து குறிஞ்சியை ட்ராப் பண்ணிவிட்டு 1 மணிக்கு மேலே தான் வந்தாங்க. வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கே வந்து நம்மளோட Hema's Kitchen ஃபுட்ஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு டே தான் அன்றைக்கி தான் வந்தது. அதுக்கப்புறம் வந்து வரவே இல்லை. இப்போ தான் கூட்டிகிட்டு வந்தேன். வந்து எல்லா திங்ஸும் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னென்ன ப்ராடக்ட்ஸ் போட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
சிக்கன் மசாலா நான் லாஸ்ட் டைம் சிக்கன் மசாலா பேக்கேஜ் இங்கே எழுதுறது.
இருந்தால் தான் வந்து நமக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். அதே மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். இந்த FSSI நம்பரோட இருந்துட்டு நம்ம இது பண்ணலாம். என்ன அஜுமா பண்ணிகிட்டு இருக்க நீனு?
ஆதிரனுக்கு ராகி.
ஆதிரனுக்கு ராகி. இந்த ராகி மாவுனா நம்ம Hema's Kitchen ராகி மாவு வச்சு தான் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம்.
இந்தா நம்ம ராகி தான், நம்ம ராகி தான். இது ஒரு நாள் கொடுத்தேன் காலையில்.
ஆ
அப்புறம் ஒரு நாள் காலையில், ஒரு நாள் ஈவினிங் வந்து நேந்திரப்பழம் கஞ்சி கொடுத்தேன்.
இது எப்படி ரெடி பண்ண சொல்லு.
இது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டு, இது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தால் அந்த கஞ்சி ஃபார்மேட் வந்துடும்.
ம் ம் ஆ
நான் இவனுக்கு கொடுக்குறனால நான் எதுவும் சேர்க்கலை இதில்.
ஆ
இல்லைன்னா வந்து என்ன சேர்க்கணும்
நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். என்ன சேர்க்கணும்னு?
எனக்கு தெரியல. நான் இவனுக்கு மட்டும் தான் கொடுக்குறேன்.
நாட்டு சக்கரை இல்லை உப்பு ஏதாவது எது வேணாலும் சேர்த்துக்கலாம்.
ம் பே
இந்த அம்மாவை தேடி வந்துருச்சு குட்டி பிள்ளை, குட்டி மிட்டாய்.
இது எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ?
இது எனக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா டேஸ்ட்டு?
அவனுக்கு காலையில இது ராகி பால் எடுத்து கொடுப்பேன்ல, அந்த டேஸ்ட்ல தான் இருந்ததா, அதனால குடிச்சிட்டான், சாப்பிட்டுட்டான்.
ஆமாம், டேஸ்ட்டு. அம்முச்சுட்டு அம்முச்சுட்டு. ஈவினிங் காஃபி எல்லாம் குடிச்சிட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே எல்லோரும் கிளம்புனாங்க. ரொம்ப நாள் கழித்து பிருந்தா வந்திருக்கிறா. என்ன தான் நம்ம வந்து ஃபோனில் பேசினாலும் நேரில் பிள்ளைங்களை பார்க்குற ஒரு சந்தோஷம் வந்து ஒரு பெரிய ஹாப்பினஸ் தானே. ஹெச்கே ஃபுட்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மாதத்துக்கு ஒரு தடவையாவது நாங்கள் போயிட்டு வருவோம். இப்போ போகிறதே இல்லை. இப்பயும் போய் ஒரு 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
அது மட்டும் தெரியும் தானா?
சரியான ஆளு நீங்கள், சரியான ஆளு. இந்த கணக்கு.
Saturday Sunday
ஆரஞ்சு ஜூஸ் அப்படிதான் இருக்கும், பிஸியாக தான் இருக்கும்.
ஆமாம், வரோம் வரோம். பை பை கண்ணு, பை.
பாய் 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 ஆதிரன்.
போகலாம் போகலாம் போகலாம். சரி வா போகலாம். இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.